எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் வந்து விக்னேஷ், Madurai யில் இருக்கேன். இது வந்து காங்கேய ரக காளைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பல்லு போடலை, பல்லை வச்சு தான் ஏஜ் வந்து கணக்கு வச்சு சொல்லுவாங்க. எனக்கு வந்து மாடு வளர்க்கணும் அப்படிங்கிறது வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப ஆசை. அதுக்கேற்ற வந்து இடங்கள் நம்மளுக்கு இல்லை, தோதுகள் இல்லை அப்படின்னும் போது எனக்கு அது கிடைச்ச வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் 5 வருஷ காலமாக தான். மாடு வளர்க்கணுங்கிறது யாருனாலே அசால்ட்டாக அப்படி சீக்கிரமாக வளர்க்க முடியாது. அதுக்கு வந்து முன்னோர்களுடைய அனுகிரகமும் தெய்வத்தோடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் மாடு வளர்க்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன இது. 3 வருஷம் 4 வருஷமாக வளர்த்த மாடை ஜல்லிக்கட்டு கொண்டு போயிட்டு நம்ம கையில் நிற்காம மாடு விலகி வெளியே போயிடுச்சு அப்படின்னா ஒரு மாடு வீடு வந்துடும், ஒரு மாடுக்கு வீடு தெரியாது. வெளியூருக்கு கூட்டு போவோம், வெளியூருக்கு கூட்டு வரனால வீடு தெரியாது, அந்த நடம் போன பாதைகளும் தெரியாது, கொண்டு போன பாதைகளும் தெரியாது. இப்போ இங்கேருந்து ஒரு 2-3 மணி நேரம் டிஸ்டன்ஸில் வந்து நாங்கள் கொண்டு போகிறோம், மாடுகளை கொண்டு போய் ஜல்லிக்கட்டுக்கு விட்றோம் அப்படின்னா அங்கே இன்கேஸ் தொலைஞ்சு போயிடுது அப்படின்னா, இப்பயுமே சொல்கிறேன், உண்மையாக வளர்க்குற ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுக்கு வளர்க்குற காளைகள் எதையுமே எந்த ஒரு வளர்க்குறவங்க கொண்டு போய் எங்கே இறக்கிட்டு மாடு காணா போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் பரவாயில்லடா போனால் போயிட்டு போகுது, நீ கிளம்பி வந்துருங்க வாங்க போவோம் அப்படின்னு சொல்கிற ஆட்கள் இப்போ வரைக்கும் எங்கேயுமே கிடையாது.
ஸோ இந்த பிரச்சனையை நாங்கள் எப்படி சால்வ் பண்றது, இந்த மாடுகளை எப்படி வந்து இவங்களுக்கு திருப்பி நான் எங்களால் முடிஞ்சா கண்டுபிடிச்சு கொடுக்குறதுன்றதை பத்தி நாங்கள் யோசிக்க ஆரம்பிச்சோம். இந்த மாடுகளுக்காண்டியே ஒரு தனி ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணா மட்டும்தான் இந்த ப்ராப்ளமை வந்து சால்வ் பண்ண முடியும்னு சொல்லி நாங்கள் ஒரு ஸ்ட்ராங் பிலீஃப் வச்சோம். ஸோ இந்த மாடுகளுக்காண்டி இது வரைக்கும் யாருமே பண்ணாம இந்த மாடுகளுக்காண்டி எக்ஸ்க்ளூசிவா ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணோம். அந்த பிளாட்ஃபார்ம் தான் இந்த புல்ஸ் ட்ராக்கர்.
ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்கும் எங்களோட வெஹிக்கிள் ட்ராக்கிங்க்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இது பேட்டரி பவர்டு டெக்னாலஜி. அது மட்டும் இல்லாமல் இது 2Gல கூட ஒர்க் ஆகக்கூடிய ஒரு டெக்னாலஜி. ஸோ காளைக்கு ஏற்ற மாதிரியே இதோட ஃபார்ம் ஃபேக்டரும் நாங்கள் வந்து வேற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். எங்களோட ப்ராடக்ட் வந்து வெஹிக்கிளுக்கு இருக்கிறதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஃபார்ம் ஃபேக்டரும் டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணியிருக்கோம்.
மாட்டுக்கு மாலை கட்டி விடுவோம், மாலையோட சேர்த்து மணி கட்டி விடுவோம். அந்த மணியோட அந்த ட்ராக்கரை வந்து எடுத்து வச்சு அதோட சேர்த்து கட்டிட்டா அதுவே போதும். வாடியில் வெளியே இறங்கின உடனேயுமே கையை விட்டு மீறி போயிருச்சு அப்படின்னு கேட்டால் ஓட தேவையில்லை, டூ வீலர் எடுத்துட்டு விரட்டணும்னு தேவையில்லை, நாலு படா தங்கி நம்ம பார்க்கணும்னு தேவையில்லை. 10 நிமிஷம் ஆனாலும் சரி, அரை மணி நேரம் ஆனாலும் சரி, மாடு எங்கேயாச்சும் போய் இளப்பாரி போய் நிற்கிற வரைக்கும் பேசாமல் விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம டூ வீலரில் சாவகாசமாக கலர் கலராக குடிச்சிட்டு மெதுவாக கிளம்பி போனோம் அதுவே நம்மளுக்கு போதும். இதில் வந்து அந்த ட்ராக்கர் இருக்கிறதுனால எங்கே போனாலும் அந்த மாடை வந்து ஐடென்டிஃபை பண்ணி நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். வீட்டுக்கு நிம்மதியாக மாடு வந்து சேர்ந்துடும், அது உறுதி. நம்ம புள்ள நம்ம கையை விட்டு எங்கேயும் போகாது.